காவேரி பூம்பட்டினம் பழம்பெரும் நகரம். அவ்வூர் மேன்மக்கள் நல்லொழுக்கத்திலிருந்து வழுவாத தன்மையுடையவர்கள். அதன் பெருமை மேலோங்கி வளர்ந்து அதன் சிறப்பை பல நாட்டாரும் போற்றி புகழ்ந்தனர். விண்ணில் அசைகின்ற மதில்களை அழித்து வீர வளையணிந்த தோள்களை உடைய செம்பியன் என்ற சோழ மன்னன் பூம்புகாரின் புகழை மென்மேலும் மேம்படுத்துவதற்கு கருதினான். மிக உயர்ந்த புதிய மலையில் அரிய தவம் இயற்றும் மாமுனிவர் அகத்தியனை வேண்டினான். தேவர்களுக்கு அரசனாகிய இந்திரனை அழைக்குமாறு அகத்தியன் செம்பியனுக்கு உரைத்தான். செம்பியன் இந்திரனுக்கு வழிபட்டு புகழ்பெற்ற பூம்புகார் நகரில் உனக்கு விழா கொண்டாட பணி மேற்கொண்டுள்ளேன். ஆதலால் நீ என்னுடைய நகரத்திற்கு எழுந்தருளி இருபத்தி எட்டு நாட்கள் தங்கியிருந்து விழாவை சிறப்பிக்க வேண்டும் என வேண்டினான். வானவர்க்கு அரசனான இந்திரனும் இதற்கு உடன்பட்டு பூகார் நகரில் எழுந்தருளினான். ஆதலால் இந்நிகழ்ச்சியை அறிந்த பெரியோரும் கற்றோரும் இந்திர விழாவினை தவற விடாமல் ஆண்டுதோறும் கொண்டாட முற்படுவர். பல இடங்களிலும் இருந்து வந்து ஒருங்கே கூடி வாழும் பல்வேறு மொழி பேசும் வேற்று நாட்டவர்கள், அமைச்சர், புரோகிதர், சேனாதிபதியர், தூதுவர், சாரணர் என்போர் கூடிய ஐம்பெரும் குழுவினர், கரணத்தியர், கரும விதிகள், கனக சுற்றம், கடைக்காப்பாளர், நகர மாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், குதிரை வீரர் என்போர் கூடிய எண் பெரும் கூட்டத்தினர் விழாவை எடுக்க கூடினார்கள். அப்படி விழா எடுக்கவில்லை என்றால் அருகில் உள்ள ஊரில் இருக்கும் நலங்காடி பூதம் கோபம் கொண்டு இவ்வூர் மக்களை துன்புறுத்தும். இவ்வூரை காக்கும் சதுக்க பூதமும் ஒடுங்கிவிடும் என்பது நம்பிக்கை. ஆகையால் இந்திர விழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வந்தது. இந்நிலையில் பூம்புகாரின் நாடக கணிகை மாதவியின் தாயாரும் மணிமேகலையின் பாட்டியாருமான சித்ராபதி பெரும் கவலை கொண்டாள்.
அமரகோன் இந்திரனுக்கு விழா. ஹம், இந்த நல்ல நாளில் ஊரார் முன் ஆடி பல பரிசுகளை பெற வேண்டிய மாதவியும் மணிமேகலையும் வரவில்லையே.
ஏன் இப்படி விரக்தியாக பேசுகிறீர்கள்?
ஊரார் ஏளனம் செய்வதை நீ கேட்கவில்லையா? பரத்தையர் குலத்தில் பிறந்த மாதவியும் மணிமேகலையும் இந்திர விழாவிற்கு ஆட வராமல் தவம் இயற்றப் போகிறார்களாம் என்று இழிவாக பேசுகிறார்கள். மலைக்கே அவமானம்.
தாயே, கவலைப்படாதீர்கள். நான் சூழ்நிலையை கூறி அவர்கள் இருவரையும் இங்கு நிச்சயம் அழைத்து வருகிறேன்.